வாழ்நாட் கழகா வயங்கொளி மண்டிலம் வேல்நாள் படாஅ தெழுவுதலால் வாழ்நாள் உளவா முன் ஒப்பற வாற்றும் ஞாதும் நிலவார் நிலமசைமேல் மன்றம் கறங்க மணப்பா பறையாயின அன்றவர் கங்கே பிணைப்பறையாய் பின்றை விளைத்தலும் உண்டாம் என்ற உயர்ந்து மாண்டார் மனம் செற்றே எரிப ஒருகால் சிறுவரை நின்றே எரிய பறையினை நன்றே காணு முக்காலே கொட்டினுள் மூடி தீ கொண்டு எழுவ செத்தாரை சாவார் சுமந்து கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்றலரப் பிணம் கொண்டு காட்டை பார் கண்டும் மனம் கொண்டீண்டு உண்டு உண்டு உண்டுண்டுண்டென்னும் உணர்வினால் சற்றமே டொண்டோ டொண்டொண்டோ டென்னும் பறையே நார்த்தாடு தொடுத்திற்கிலேன் நன்றாய் தடக்கிலேன் பார்த்துளே பொய்யிலேன் பெய்யிலேன் பல்லோர் பழையிலேன் தோப்பையுள் நின்று சுழிலற சூத்தா கூத்தாடும் கூத்தன் புறப்பட்ட காலே படுமலை முக்குளின் பல்காலும் தோன்றே கெடுமிதோர் அக்கையன் என்றென்னே என்றென்னே தடுமாற்றம் தீர்ப்பேம்பாம் என்றுணரும் திணறி வாளரை நோற்பார் யார் நீலத்தேனில் மேலே யாக்கையை யாப்புடைத்தா பெற்றவர் தாம் பெற்ற யாக்கையாலாய பயன் கொள்க யாக்கை மழையாடு மஞ்சு போல் தோன்றி மன்றங்கே நிலையாது நீர்த்தும் வீடு புல்நுனி மேல் நீர்ப்பால் நீர்போல் நிலையாமை என்றென்னே நிறை செய்க அறவினை இன்னினையை நின்றான் இறந்தானும் கிளந்தாத்தா கேட்க படுதலாலே கேளாதே வந்தே கிளைகளாயில் தோன்றி வால்லாதே போப்பிறால் மாந்தர்கள் வால்லாதே சேக்கை மரன் வழிய சென்னிங்கு புல்வோள் யாக்கை தமர்கொழிந்து நீந்து நீத்து அயன் வலியுறுத்தல்ல மகத்தாரே வாழ்வார் என் என்றானர்க்கு வான் நோக்கி புகதாம் பெறார் படங்கடை மற்றி மிகத்தாம் வருந்தி இருப்பறை மேலை தவத்தால் தவம் செய்யாதார் ஆவாம் நானாக்கம் நசையே அறமறந்து போவோம் நாம் என்ன புலை நெஞ்சே போவாது நின்று குன்னன்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாள்கள் சென்றன செய்வதுரை வினைப்பயன் வந்த கால் வெய்ய உயிரா மனத்தின் ஆழியமாம் ஆழியமாம் ஆழியுமாம் பேதையில் நினைத்ததானே சொல்லை தென்னுணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்திரு தொருவுருவாறு அறம்புரல் அறம்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் வெறும் பயனும் ஆற்றலை கொள்க கருப்பூத்த போல் சாலவும் பின் உதவி மற்ற தன் கோதுபோல் போகும் உடம்பே கடும்பாட்டி கற்று சிறுகாலை கொண்டா திறம்பிழந்து வெங்கால் துயராண்டு உளவார் வருந்தி உடம்பின் என கொண்டார் கூட்டம் வருங்கால் பறிவதிரர் என்று கொள் அன்று கொள் என்று கொள் என்னாது பிறையை நீயே பிறையே நின்றாது கூற்றுமென்றனே கூற்றுமென்றனையே உம்மின்
ஓ, இதெல்லாம் சொல்லுவானா? ஓ, பரவாயில்ல. அதை இதை கூட இத்தனை என்னோட சேர்த்து அவனும் ஆக்ட் பண்ணி நல்லா சொல்லுவானா? ஓ, சரி. ரைட்டு. அப்படி நிறைய விட்டா விசித்திரமே அதான் ஒரு ஃபேன் ஒரு பர்த்டே அப்படின்னாரு. ஃபேன் ஃபேன் போகணும் அப்படின்னாரு. எனக்கு நான் போகணும் வீட்டில் இல்லையா, பார்த்தா காருக்கு உட்காந்துருக்கான். அதை நான் விஜய்கிட்ட சொன்னா, விஜய் விஜய் நீ ட்ரை பண்ணி பாருன்னா உனக்கு ஒரு ஆயா இருக்குன்னு ஆயா இருக்குன்னு ஒரு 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 அரை மணி நேரம். அதுக்கப்புறம் ஆயா இருக்குன்னு. நான் ஓ ஓ நீ போன அப்ப நானே அவன் வாயை கழிச்சு என்ன மேனாட்டெல்லாம் சின்ன அதுவும் நான் பெருசு அது நான் அப்படிதான் ஆச்சா, நீங்க பாட்டுக்கு நீங்க எல்லாம் கட்டிட்டு எப்படி வாழ்றீங்க, நான் எதுக்கு கஷ்டப்பட்டு உங்களை தேடணும். ஹிட்லர் ஹிட்லர் இன்னும் அமர்னு ஒரு ஒருத்தர் அமர் ஆ அமர்னு இப்போ ஏழை பரவாயில்ல நீ சீட்டு கட்டி.
தீயவை உழைக்கும் வகையால் வருமின் மாண்டார் அறம் மக்களாலாய பெரும்பயனும் மறாயுங்கால் ஏத்துணையும் மாற்றம் பலவானால் தொக்க உடம்பிற்கே உப்புறவா தொழு தொய்தொழுதே தும்பர கிடந்துன்னை புன்ன பன்வளும் பிறக்கும் துணையதோர் ஆழம்பித் தாண்டி ஆளவு தைரப்ப நிழற்பா பாய்ந்தாடங்கு அறப்பயனும் வான் சிறிதாயினும் தற்கார் கைப்பட்ட கால் வான் சிறிதா போர்த்துவிடும் வைகளும் வைகள் வரக் கண்டும் அஃது அஃதுணராறு வைகளும் வைகளை வைகுமென்றின்புறுவர் வைகளும் வைகள் தம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகளை வைத்துணராதார்.
అవును, అది ஒரு one eight easy. Butter செலிபிரிட்டி వాడి కోపం. అది భోజనం పెట్టేసి వినాశ అందరూ చేయించుకుంటారు.
மான அருங்கலம் நீங்கி இரவென்னும் ஈன இழிவினால் வாழ்வேன் மன் ஈனத்தால் ஊட்டிய கண்ணும் உறுதி சேர்ந்து உடம்பு நீட்டின் நென்னென் தன்மை மாக்கேல் மடநல்லா என்றருக்கும் சான்றவர் நோக்கார் கொள் நொய்தோர் புக்கல்ல யாக்கை கோர் ஈச்சின கண்ணதோர் தோலையினும் வேண்டுமே யாக்கை கடிவதோர் கோளே தோல் போர்வை மேலும் தொலை பலவாய்மே பொய்வர் பொய் வரும் மீப்போர்வை மாச்சி துடம்பனால் மீட்போர்வை மெய்மறையாத் கோளாது பற்றதனை மை மாறி பைமறியா பார்க்கப்படும் தக்கோலம் நின்று தலை நிற பூச்சூடி பொய்க்கோலம் செய்ய ஒளிமேய காலும் உண்ட வினையில் உரைக்கும் என பெரியோர் கண்டு கைவிட்ட முயல் தண்ணீர் குவளை பெருங்கயல் வேல் என்று கண்ணில் புன்மாக்கள் கடுவற்ற கவற்ற விடுவேனோ புன்னீர் களைந்த கால் நுங்கு சூன்றிட்டன கண்ணீர்மை கண்டொழுகுவேன் முல்லை முகை முறுவல் முத்தென்றிவை பிதற்றும் கல்லா புன்மாக்கள் கவற்ற விடுவேனோ.
నేను చేసి అయినా బటర్ చికెన్ అంటే ఫోర్స్ చేసి చంద్ర ఇప్పుడు ఆన్లైన్ కొత్త అంటే ఇవన్నీ మన తీసుకుంటే ఆఫీస్లో. ఓ ఓ ఓ ఓ నా ఇంట్లో సొంత నాకు బాబాయ్ ఓ ఓ ఓ త్రీ నైన్.